இறைவன் மிகப்பெரியவன். மதுரை, மேலூர் மற்றும் சுற்றி இருக்கக்கூடிய பல கிராமங்கள்ல பசியாற்றும் திட்டத்தை எடுத்து செஞ்சுட்டு இருக்க நம்முடைய சகோதரிகள் ஒரு ரெக்வஸ்ட் நம்ம கிட்ட கொடுத்தாங்க. நிறைய மதரசா படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு, நிறைய கிராமங்கள்ல முஸ்லிம்களுக்கு ஃபர்தாக்கள் இல்லை, ரொம்ப கஷ்டப்படுற மக்கள் உடை தேவையா இருக்காங்கன்னு சொல்லும்போது நம்முடைய உடையாற்றுவோம் திட்டத்தினுடைய அடிப்படையில காயல்பட்டினம் சகோதரிகள்ட்ட ஒரு ரெக்வஸ்ட் கொடுத்தோம். 2 நாள் டைம்ல கிட்டத்தட்ட 273 சேலைகள், 1000க்கும் மேற்பட்ட ஷால்கள் இன்னும் எண்ணிக்கிட்டு இருக்காங்க மற்ற வேலைகள். அதுல நடுவுல என்ன ரொம்ப அட்ராக்ட் பண்ணது MS fabrics Mohammed Sulaiman அவர்களுடைய மகள் அப்படின்னு சொன்னாங்க. அதுதான் MS மாஷா அல்லாஹ். அந்த அவங்களோட மகள் சின்ன பிள்ளை தானா, ஆனா நிறைய எடுத்து தச்சு தையல் சொல்லி கொடுத்து ஒரு அப்கமிங் டெவலப்பிங் ஒரு விமன் என்டர்பிரனரா வந்துட்டு இருக்காங்க மாஷா அல்லாஹ். எவ்வளவு அழகா குழந்தைங்களுக்கு ட்ரெஸ் தச்சிருக்காங்க அப்படின்னா, அழகா நாட் வச்சு நம்ம இன்னும் குழந்தை பருவத்துக்கு மறுபடியும் போக முடியாதா அப்படின்னு ஏங்குற அளவுக்கு ரொம்ப அழகான ட்ரெஸ்ஸஸ், குட்டி குட்டியா அவ்வளவு கியூட்டா. எப்பவுமே குழந்தைங்களுக்கு ட்ரெஸ் வந்து ரொம்ப கியூட்டா இருக்கும் இல்லையா? அதை வந்து அழகா தன்னுடைய கையாலேயே தச்சு அதை டொனேட் பண்ணியிருக்காங்க பாத்தீங்களா? இது கிராமத்துல யாரோ ஒரு முஸ்லீம் குழந்தைக்கு இது தேவைக்கு, அவங்களோட கஷ்டத்துல தேவைக்கு போகுது அப்படிங்கும்போது அவங்களுக்கு எவ்வளவு நன்மைகள் வந்து சேரும்னு பாருங்க. நம்ம குழந்தைகளுக்கு நம்ம கடையில ட்ரெஸ் வாங்குவோம், நம்ம பிள்ளைகளுக்கு நம்ம கையால தைக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப அபூர்வமான விஷயம். ஆனா தன்னுடைய கையால தச்சு ஏழை குழந்தைகளுக்காக டொனேட் பண்ண அந்த அன்பு மகளுக்கு எங்களுடைய பசியாற்றுவோம் உடையாற்றுவோம் திட்டத்தின் சார்பாக ஜஸாக்கல்லாஹ் ஹைர். இது நிறைய குழந்தைங்களுக்கு, நிறைய வளர்ற பெண் பிள்ளைகளுக்கு இன்ஸ்பிரேஷனா இருக்கும்னு நம்புறேன். அது போக இதெல்லாம் வைக்கிறதுக்கு ஒரு அழகான பேக்ஸ், இதையும் அவங்க கையிலே தைக்கிறாங்களாம். ஸோ இந்த பேக்ஸையும் வந்து தச்சு கொடுத்துருக்காங்க. நம்ம நமக்காக நம் பிள்ளைகளுக்காகன்னு செய்யறது போக பிறருக்காக, ஏழைகளுக்காக, கஷ்டப்படுறவங்களுக்காகன்னு இந்த மாதிரி விஷயங்கள் தம்மோட கையால செய்யும் போது அதனுடைய கூலி அல்லாஹ் மட்டுமே அறிந்தவனாக இருக்க முடியும். இறைவன் மிகப்பெரியவன். ஜஸாக்கல்லாஹ் ஹைர்.